வணக்கம், welcome to Learn with Deepa YouTube channel. இன்றைக்கி வல்லினம் மிகும் இடங்களோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 13 ட ர ஒற்று இரட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: ஆடு கூட்டல் பட்டி ஆட்டுப்பட்டி, நாடு கூட்டல் பற்று நாட்டுப்பற்று. 14 முற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். பொது கூட்டல் அறிவு பொது அறிவு, பொது கூட்டல் தேர்வு பொது தேர்வு, திரு கூட்டல் குறள் திருக்குறள். 15 சால தவ தட குல முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால கூட்டல் பேசினான் சாலப் பேசினான், தவ கூட்டல் சிறிது தவச்சிறிது. 16 ஆய் என இனி ஆக முதலிய இடைச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். என கூட்டல் கூறினான் எனக் கூறினான், இனி கூட்டல் காண்போம் இனி காண்போம். 17 நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழி கூட்டல் தடம் வழித்தடம், கறி கூட்டல் குழம்பு கறிக்குழம்பு, பாட்டு கூட்டல் போட்டி பாட்டு போட்டி, பலா கூட்டல் சுளை பலாச்சுளை. 18 இகர ஈற்று எச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓடி, அதாவது ஓடி டி இ முடியுதா, அந்த இகர ஈற்று எச்சத்தின் பின் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஓடி கூட்டல் போனான் ஓடி போனான். 19 அகர ஈற்று எச்சத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: பாட கூட்டல் கேட்டேன் பாட கேட்டேன். பாட அ டன்னு சொல்லும்போது ஆல முடியுது, அந்த ஈற்று எச்ச அகர ஈற்று எச்சத்தின் பின் வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. தேட கூட்டல் சென்றான் தேடச் சென்றால், ஓட கூட்டல் பார்த்தான் ஓட பார்த்தான். 20 இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி கூட்டல் காண்போம் இனி காண்போம், தனி கூட்டல் சிறப்பு தனி சிறப்பு. 21 மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வரும் வல்லினம் வந்தால் அந்த மகர மெய்யை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. அதாவது வட்டம் இந்த மகரம் இம் அழிஞ்சு அது கூட இப்பு சேரும். அதாவது வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை, மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம், அந்த மாதிரி வரும். 22 அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு கூட்டல் சொன்னேன் அதற்கு சொன்னேன், இதற்கு கூட்டல் கொடு இதற்கு கொடு, எதற்கு கூட்டல் கேட்கிறாய் எதற்கு கேட்கிறாய். 23 மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக கூட்டல் சிறப்பு மிகச் சிறப்பு. 24 திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு கூட்டல் பகுதி கிழக்கு பகுதி, வடக்கு கூட்டல் பக்கம் வடக்கு பக்கம். அதாவது திசை வடகிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லி 4 திசை இருக்குல்ல, அந்த திசைகள் பின்னாடி என்ன ஆகும்னா இந்த வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சில உருவக சொற்களின் பின் வல்லினம் மிகும். வாழ்க்கை கூட்டல் படகு வாழ்க்கை படகு. தமிழ் கூட்டல் தாய் தமிழ்தாய். வாய் கூட்டல் பவளம் வாய்ப்பவளம். உலகம் கூட்டல் பந்து உலகப்பந்து. 26. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலா கூட்டல் சோறு நிலாச்சோறு. கனா கூட்டல் கண்டேன் கனா கண்டேன். அதாவது நிலா ஆங்கிற அந்த ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. Thank you. இதான் வல்லினம் மிகும் இடங்கள் இவ்வளவுதான் பார்த்தாச்சு. நீ அடுத்து வேறு இலக்கணம் பார்க்கலாம். Thank you.